அஸ்வசும நலன்புரி திட்டம் ஜூன் மாத கொடுப்பனவு தொடர்பில் அறிவிப்பு. இலங்கையில் பறவை காய்ச்சல் தொற்றுடன் ஒருவர் அடையாளம். 3 வருட கடூழிய சிறை தண்டனை அழைத்து செல்லப்பட்டார் ஹிருணிகா. ஜூலை முதல் பஸ் கட்டணம் குறைப்பு. சக கைதிகளினால் தாக்கப்பட்டு ஒருவர் உயிரிழப்பு. இலங்கை போக்குவரத்து சபை அதிகாரிகளின் அசம்பந்த போக்கு, பேருந்து சேவை தொடர்பில் மக்கள் அதிருப்தி. ரஷ்யா உக்ரைன் போரில் 17 இலங்கையர்கள் உயிரிழப்பு, வெளியான அதிர்ச்சி தகவல். அஸ்வசும நலன்புரி திட்டத்தின் கீழ் 2024 ஜூன் மாதத்திற்கான இடைநிலை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய பிரிவுகளின் கீழான கொடுப்பனவுகளை 6,22,495 பயனாளிகளின் வங்கி கணக்குகளில் வைப்பு செய்வதற்காக நலன்புரி நம்பிக்கை சபை நேற்று 11.6 பில்லியன் ரூபாவை விடுவித்துள்ளது. இலங்கையில் பறவை காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சந்தேகிக்கப்படும் நோயாளியொருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தொற்று நோய் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பறவை காய்ச்சல் ஏவியன் இன்ஃபுளுவன்சா என்றும் அழைக்கப்படுகிறது. இது மனிதர்களை பாதிக்கக்கூடிய ஒரு வகை இன்ஃபுளுவன்சா வைரஸால் ஏற்படுகிறது. அவற்றில் ஒரு விகாரங்கம் H5N1 ஆகும். இந்த நிலையில் இலங்கையில் தொற்றுடன் அடையாளம் காணப்பட்ட நபர் வெளிநாட்டை சேர்ந்த ஆண் ஒருவர் ஆவார். PCR பரிசோதனையில் இன்ஃபுளுவன்சா வைரஸ் தொற்று ஏற்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. அதேவேளை பறவை காய்ச்சல் தொற்று தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு இலங்கைக்கு உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. 3 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இருந்து சிறைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். சிறை தண்டனை விதிக்கப்பட்டதன் பின்னர் அவரது கைவிரல் அடையாளம் பதிவு செய்யப்பட்டது. அதன் பின்னர் அவர் சிறைச்சாலை அதிகாரிகளால் சிறைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அதே நேரம் இந்த தீர்ப்புக்கு எதிராக எதிர்வரும் திங்கட்கிழமை மேன்முறையீடு செய்யவிருப்பதாக ஹிருணிகாவின் சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். 2015ஆம் ஆண்டு தமது டிஃபெண்டர் வாகனத்தின் மூலம் இளைஞரை கடத்தி தாக்குதல் நடத்திய வழக்கிலேயே இந்த தீர்ப்பு ஹிருணிகாவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான 18 குற்றச்சாட்டுகளின் கீழ் ஹிருணிகா குற்றவாளி என கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று அறிவித்தது. 2015ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் தெமட்டகொட பிரதேசத்தில் தமது டிஃபெண்டர் காரில் இளைஞர் ஒருவரை கடத்தி சென்றதாக ஹிருணிகா பிரேமச்சந்திர உட்பட சந்தேக நபர்கள் குழுவிற்கு எதிராக போலீசார் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் சட்டமா அதிபர் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில் குற்றஞ்சாட்டப்பட்ட ஹிருணிகா பிரேமச்சந்திரவின் ஆதரவாளர்கள் 8 பேர் நீதிமன்றில் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளனர். அதற்கமைய அவருக்கு 3 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜூலை மாதம் 1ஆம் திகதி முதல் பேருந்து கட்டணம் 5 வீதத்தால் குறைக்கப்படும் என இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறைந்தபட்ச பேருந்து கட்டணம் 2 ரூபாவினால் குறைக்கப்படும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். புதிய குறைந்தபட்ச பேருந்து கட்டணம் 28 ரூபாவாக குறைக்கப்படவுள்ளது. காலி சிறைச்சாலையில் சக கைதிகளினால் தாக்கப்பட்டு கைதியொருவர் உயிரிழந்துள்ளதாக காலி போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த 26ஆம் திகதி இரவு இடம்பெற்ற சம்பவத்தில் காலி பலகுட பிரதேசத்தைச் சேர்ந்த கைதியொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் காலி சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். சந்தேக நபர் சிறைச்சாலையில் இருந்த சக கைதிகளினால் தாக்கப்பட்டு காயமடைந்த நிலையில் கராப்பட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காலி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவிலிருந்து கொக்குளாய் வழித்தடத்தில் பயணிக்கும் இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்து சேவை சீரான முறையில் இடம்பெறாமையினால் மக்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள், அரச ஊழியர்கள், தனியார் நிறுவன ஊழியர்கள் என பலரும் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு வருவதாக மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். இலங்கை போக்குவரத்து சபையின் முல்லைத்தீவு சாலையில் இருந்து முல்லைத்தீவு கொக்குளாய் சாலையில் ஓரிரு பேருந்துகளை நாளாந்த போக்குவரத்து சேவையை மேற்கொண்டு வருகின்றது. அண்மை காலமாக முல்லைத்தீவிலிருந்து கொக்குளாய் வழித்தடத்தில் இடம்பெறும் போக்குவரத்து சேவைகள் சீராக இடம்பெறாமையினால் மக்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் என பலரும் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த போக்குவரத்து சேவைகள் சீரான முறையில் இடம்பெறாமையினால் பாடசாலை மாணவர்கள், வயோதிபர்கள், பெண்கள், சிறுவர்கள் என அனைவரும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பேருந்து தரிப்பிடத்தில் நீண்ட நேரம் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பருவ கால சீட்டு பெற்று பயணத்தை செய்யும் பயணிகள் சாரதி மற்றும் நடத்துனர்களினால் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். இந்த விடயம் தொடர்பாக முல்லைத்தீவு சாலை அதிகாரிகள் தொடர்ச்சியாக அசமந்த போக்குடன் நடந்து கொள்வதாக மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். விசேடமாக மாலை வேளையில் வேலை முடிந்து வீடு செல்லும் நேரம் வருகை தரும் பேருந்துகள் திடீர் திடீரென இடைநிறுத்தப்படுகிறது. எனவே குறித்த பகுதி மாணவர்கள் மற்றும் மக்களின் நலனை கருத்திற்கொண்டு குறித்த போக்குவரத்து சேவையை உரிய முறையில் மேற்கொள்ள முல்லைத்தீவு சாலை அதிகாரிகள் முன்வர வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ரஷ்யா உக்ரைன் போரில் இலங்கையைச் சேர்ந்த 17 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்குமாறு இலங்கை அரசாங்கம் ரஷ்யாவுக்கு அழைப்பு விடுத்துள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் 2 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது. இந்த போரில் இருதரப்பிலும் பல்லாயிரக்கணக்கான இராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த இரு நாடுகளும் வெளிநாடுகளிலிருந்து தமது நாட்டு இராணுவத்திற்கு ஆட்களை சேர்த்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிக சம்பளம், பாதுகாப்பு உதவியாளர் வேலைவாய்ப்பு என பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி ரஷ்யா தனது இராணுவத்தில் ஆட்களை இணைத்து வருவதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. அவ்வாறு சேர்க்கப்படும் நபர்களுக்கு வலுக்கட்டாயமாக போர் பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்களின் விருப்பத்திற்கு எதிராக போர் முனைக்கு அனுப்பப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அஸ்வசும நலன்புரி திட்டம் ஜூன் மாத கொடுப்பனவு தொடர்பில் அறிவிப்பு. இலங்கையில் பறவை காய்ச்சல் தொற்றுடன் ஒருவர் அடையாளம். 3 வருட கடூழிய சிறை தண்டனை அழைத்து செல்லப்பட்டார் ஹிருணிகா. ஜூலை முதல் பஸ் கட்டணம் குறைப்பு. சக கைதிகளினால் தாக்கப்பட்டு ஒருவர் உயிரிழப்பு. இலங்கை போக்குவரத்து சபை அதிகாரிகளின் அசம்பந்த போக்கு, பேருந்து சேவை தொடர்பில் மக்கள் அதிருப்தி. ரஷ்யா உக்ரைன் போரில் 17 இலங்கையர்கள் உயிரிழப்பு, வெளியான அதிர்ச்சி தகவல்.